நீ செஞ்ச வர போதுமா? பிரியங்காவை வெளியேற்றும் vijaytv, கடைசியில் கை கழுவிய புரோகிராமிங் ஹெட். மணிமேகலை போட்ட ஒரே ஒரு வீடியோ ஒட்டுமொத்த விஜய் டிவி நிர்வாகத்தையும் புரட்டி போட்டுள்ளது. தற்பொழுது தமிழகத்தில் சில குறிப்பிட்ட நேரங்களில் சன் டிவியை விட விஜய் டிவி அதிக பார்வையாளர்களை கொண்டு உச்சத்தில் உள்ளது. ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கு சன் டிவியை விட அதிக கட்டணத்துடன் விளம்பரம் வாங்கி வருகிறது விஜய் டிவி. கடந்த 15 வருடங்களாக சறுக்கல்களையே சந்திக்காத விஜய் டிவிக்கு தற்போது ஏற்பட்டுள்ள பிரச்சினை பெரிய தலைவலியாகியுள்ளது. குக் வித் கோமாளி படப்பிடிப்பிலிருந்து பாதியில் மணிமேகலை வெளியேறிய நிலையில் பிரச்சினை இவ்வளவு பெரிதாகும் அளவிற்கு விட்டதற்கு யார் காரணம் என விஜய் டிவி நிர்வாகம் விசாரணை நடத்தி வருகிறது. காரணம், மணிமேகலை வீடியோவிற்கு பிறகு விஜய் டிவி சார்ந்த பலர் தங்களுக்கு ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை விஜய் டிவி நிர்வாகத்திற்கு இமெயில் மூலம் தெரிவித்து வருகின்றனர். அனிதா சம்பத், சுசித்ரா போன்ற விஜய் டிவிக்காக பணியாற்றிய பலர் வெளிப்படையாகவே விஜய் டிவி இயங்கும் விதம் குறித்து கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ளனர். அதிலும் தற்போது மணிமேகலை பிரியங்கா இடையிலான பிரச்சனை தமிழர்கள் மராட்டியர்கள் என்று திசை திரும்பியுள்ளது. அத்தோடு விஜய் டிவியில் பிரபலமாக உள்ள பலரும், விஜய் டிவி நிர்வாகிகள் பலரும் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர்கள் என்றும் விஜய் டிவி தமிழர்களுக்கு எதிரானது என்கிற ரீதியில் விவாதங்கள் எழுந்து வருகின்றன. அதிலும் சீமானின் நாம் தமிழர் தம்பிகள் தமிழச்சியான மணிமேகலைக்கு நியாயம் வேண்டும், மராத்தியத்தை சேர்ந்த பிரியங்கா தேஷ்பாண்டே மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். மேலும் பிக் பாஸ் தொடங்கி தற்போது குக் வித் கோமாளி வரை பிரியங்காவின் இமேஜ் நெகட்டிவ் ஆகியுள்ளது. சமூக வலைதளங்களில் பிரியங்காவை வில்லியாக சித்தரிக்க ஆரம்பித்துள்ளனர். மேலும் அவரது நடவடிக்கையும் வில்லத்தனமாகவே இருக்கிறது. அதிலும் மணிமேகலை வீடியோ போட்ட பிறகு பிரியங்கா மீதான எதிர்மறை விமர்சனம் அதிகமாகியுள்ளது. இதன் மூலம் இனி பிரியங்கா விஜய் டிவி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினால் எதிர்மறை எண்ணம் அதிகமாகும் என்று விஜய் டிவி நிர்வாகத்திற்கு தகவல் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விஜய் டிவி தற்பொழுது ஹாட்ஸ்டார் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சி. மணிமேகலை விஜய் டிவியை விட்டு வெளியேறிய நிலையில் பிரியங்காவை நீடிக்க வைத்தால் விஜய் டிவி பிரியங்கா ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்துவிட்டதாக விமர்சனம் வரும் என்கிறார்கள். எனவே குக் வித் கோமாளியில் நடைபெற்ற சம்பவத்தை விசாரித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிடப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். முதற்கட்ட விசாரணையில் மணிமேகலை பக்கமே நியாயம் இருப்பதாக முடிவுக்கு வந்துள்ளனர். மேலும் பிரியங்கா தனது வேலையை விட மற்றவர்களை காலி செய்வதில் அதிக கவனம் செலுத்தி வந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து பிரியங்காவை விஜய் டிவி ஷோக்களில் இருந்து நீக்க முடிவெடுத்து விட்டதாகவும் சொல்கிறார்கள். பிரியங்காவிற்கு ஆதரவாக இருந்த Vijay TV programming head Pradeep Milroy பீட்டரும் கூட விஷயம் கைமீறி சென்றதால் பிரியங்காவை கைவிட்டு விட்டதாகவும் கூறுகிறார்கள். எனவே விஜய் டிவியில் விரைவில் களை எடுப்புகள் நடைபெற்று புதுப்பொலிவுடன் ரசிகர்களுக்கு விருந்து படைக்கும் என எதிர்பார்க்கலாம்.